Welcome to H N K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுருச்சு, ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல என்னுடைய நிலத்தை எப்படி நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுத்து மீட்டு எடுக்க முடியுமா, மீட்டு எடுக்க எப்படி மீட்டு எடுக்கிறது, எப்படி வழக்கு தொடுக்கிறது அப்படின்ற சந்தேகங்கள் நிறைய பேர் நம்ம பேஜ்ல கேட்டிருந்தீங்க. சோ அதுக்கான பதில் தான் இந்த காணொலி. இப்ப வந்து எனக்கு ஒரு நிலம் இருக்கு. எனக்கு பாத்தியப்பட்ட நிலத்துல இன்னொரு நபர் ஆக்கிரமிப்பு செய்ய செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிய வருது ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்கன்னு. அப்போ நான் வந்து அவர்கிட்ட சொல்றேன், இது எனக்கு பாத்தியப்பட்ட நிலம் இந்த மாதிரின்னு சொல்றப்போ அங்க அவர் என்னுமே ஆஹ் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, அவர் வந்து அகற்றல, அவர் திருப்பியும் கண்டினியூவா அந்த ஆக்கிரமிப்பானதை பண்ணிக்கொண்டே தான் இருக்கிறாரு. அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம், ஒரு இனிஷியல் ஸ்டெப்பா ஸ்டார்டிங்கா வந்து ஒரு வழக்கறிஞரை அணுகி ஒரு என்ன பண்ண முடியும், ஒரு லீகல் நோட்டீஸ் சென்ட் பண்ணலாம். அந்த லீகல் நோட்டீஸ்ல இந்த மாதிரி எனக்கு இந்த பாத்தியப்பட்ட நிலம் இவ்வளோ இருக்கு ஸ்கொயர் ஃபீட்டு, இதுல நீ இவ்வளோ என்ன பண்ணிருக்கப்பா, ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்க, அதனால நீ காலி பண்ணிட்டு போயிட்டு போயிட்டன்னா நல்லா இருக்கும். அப்படி போகலன்ற பட்சத்துல உண்மையில ஒரு சிவில் வழக்கு தொடுத்து உரிய நடவடிக்கை நீதிமன்றம் வாயிலாக எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பலாம். அப்ப அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை நோட்டீஸ் வரலாம். ஆம்பிகபிளா வந்து சமரசமா இந்த பிரச்சனை முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் இல்லையா? அப்படி இல்லாத பட்சத்துல லீகல் நோட்டீஸ் உங்களுக்கு அன்ஃபேவரா தான் வருதுன்ற பட்ச பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம், நீதிமன்றங்கள்ல போய் அணுக முடியும். நீதிமன்றங்கள்ல போய் இது எனக்கு பாத்தியப்பட்ட நிலம், என்னுடைய சொத்து, அப்ப என்ன எனக்கு இதை வந்து மீட்டு கொடுங்கன்னு கேட்கணும்னா இந்த இடத்துல நான் என்ன ஒரு வார்த்தையை உபயோகம் செஞ்சு, எனக்கு பாத்தியப்பட்ட நிலம், அப்போ எனக்கு என்னோடது அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், நீதிமன்றங்கள்ல நிரூபிக்கணும். அப்போ எல் எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, ஆஹ் ஒரு விஷயத்த நம்ம நீதிமன்றத்துல வந்துட்டு நிரூபிக்கணுங்கும் போது அந்த இடத்துல ஆவணங்கள் மிக முக்கிய பங்காற்றுது. இப்போ இந்த வழக்குல நம்ம என்னென்ன ஆவணங்கள் வைக்கணும், என்னுடைய நிலம் அப்படின்ற வார்த்தையை நிரூபிக்கிறதுக்கான ஆவணங்கள் என்னென்ன இருக்கு, நம்மளுடைய பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ், தாய் பத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ், சேல் டீட், பட்டா, சிட்டா, அடங்கல். இப்போ நீங்க அதுக்கான ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், சொத்து வரி கட்டிட்டு இருப்பீங்க, மின் இணைப்பு வாங்கியிருப்பீங்க, அந்த மாதிரி அந்த நிலம் சார்ந்த ஆவணங்கள் உங்ககிட்ட சரியா இருக்கணும். இப்படி ஆவணங்கள் சரியா இருக்கும் பட்சத்துல நம்ம வந்துட்டு நம்மளுடைய எதிர்த்தரப்பு யாரோ அவங்கள வந்துட்டு ஆட் பண்ணி நம்ம இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்கு, இவ்வளோ நீங்க ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க, இந்த நம்மளுடைய ஆவணங்கள் எவிடன்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நம்ம வந்து கோர்ட்ல suit for recovery of possession, declaration of title, permanent injunction, இந்த மாதிரி சூட்ஸ் எல்லாம் போட்டு கேட்க முடியும். இது மூணு ஒன்றும் இல்லை. ரெக்கவரி ஆஃப் பொசஷன்னா அவன் அந்த இடத்த வந்துட்டு உபயோகம் பண்ணி பொசஷன்ல வச்சிருக்கான், அதை எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கறது. டிக்ளரேஷன் ஆஃப் டைட்டில், அந்த டைட்டில் எனக்கானது தான், அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலத்துல இருக்க உரிமை எனக்கான உரிமை தான், என்னோட பேர்ல இருக்கக்கூடிய பாத்தியப்பட்ட நிலம் தான் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறது. பர்மனன்ட் இன்ஜங்ஷன்னா நிரந்தர தடை விதிங்க, அவரு அந்த இடத்தை உபயோகம் செய்வதிலிருந்து நிரந்தர தடை விதிங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மூணு சூட் போட்டு நம்ம ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் வாங்க முடியும். அதே மாதிரி நம்ம கோர்ட்ல அட்வொகேட் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ண சொல்லி கேட்கலாம். இந்த அட்வொகேட் கமிஷனுடைய ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, வழக்கறிஞர் ஆணையர் நீதிமன்றங்கள்ல இருந்து ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து நம் நம்ம ரெண்டு பேத்துக்குமே வந்து காமனான ஒரு பர்சனா இருப்பாரு. காமனா இருந்து சர்வே, இப்ப வந்து எஃப்எம்பின்னு வந்துட்டு இப்போ எல்லாமே ஒரு ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா, எந்த ஊராட்சியா பேரூராட்சியா எந்த சர்வே எண்ல எந்த ஊருக்கு கீழே எந்த இடத்துல அந்த மேப் இருக்கும், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வச்சிருக்காங்க, யார் பேர்ல இருக்குன்ற ரெக்கார்ட்ஸ் வந்து காமன் மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா. அதுல இருந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, சர்வேயர்லாம் வந்து சர்வே பண்ணுவாங்க. சர்வே பண்ணி இந்த டாக்குமெண்ட்ஸ் படி எவ்வளோ இருக்கு, அவங்க டாக்குமெண்ட்ஸ் எவ்வளோ இருக்கு, எப்படி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்காங்களா, யாருக்கு சொ சொந்தமானதா வருது அப்படின்ற மாதிரி சர்வே பண்ணப்பட்டு அந்த பண்ணப்பட்ட செய்திகள் அடங்கிய அந்த ஆவணங்களை ரெக்கார்ட்ஸை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நீதிமன்றங்கள்ல சமர்ப்பிப்பாங்க. அப்ப நான் இது இந்த மாதிரி அட்வொகேட் கமிஷன் அப்பாயிண்ட் பண்றது, இந்த மாதிரியான இதுல வந்துட்டு நம்ம ஐஏலையும் டிராவல் பண்ணுவோம். கேஸ்க்கு நடுவுல நம்ம வந்துட்டு ஐஏ எல்லாம் போடுவாங்க. நம்ம இன்ட்ரிம் ஸ்டே கேட்கலாம். இன்ட்ரிம் இன்ஜெக்ஷன் லைக் வந்து நிரந்தர த தடை கேட்கறது வந்துட்டு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன், தற்காலிகமாக தடை விதிங்க, இப்போ வந்து இவங்க புழங்குறதுல இருந்து தடை விதிங்க அப்படின்ற மாதிரி ஐஏ பெட்டிஷன்ஸ் எல்லாமும் வழக்கு நடக்கிறதுக்கான நகர்வுகள்ல போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாமே. இப்போ வந்து உங்களுக்கு ஃபேவரா இப்போ வந்து ஆவணங்கள் எல்லாம் சரியா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்துடுது. அவர் வந்து ஆக்கிரமிப்பாளர்னு தான் சொல்லி நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு என்ன பண்றாங்க, ஜட்ஜ்மெண்ட்ல ஆறு மாச காலத்துக்குள்ள நீங்க என்ன பண்ணிடணும், அந்த பொசிஷன் இவங்களுக்கு கொடுத்துடணும், அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடணுன்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமாவும் அந்த நபர் வந்துட்டு அந்த இடத்த வந்துட்டு உங்களுக்கு கொடுக்காம இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல நம்ம எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் போட முடியும். இந்த இபி பெட்டிஷன்ஸ் போடுறது மூலியமா நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்க கொடுத்த ஆணையை, நீங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர்ஸ எங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுங்க. இவரு நீங்க சொல்லியும் வந்துட்டு நீதிமன்றங்களுடைய ஆணை வந்தது பிறகுமா பிறகும் இவங்க வந்து இதை செய்யாம இருக்காங்க, அப்போ அதை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம இபி பெட்டிஷன்ஸ் போட முடியும். ஸோ இந்த வாயிலாக இப்போ ஒரு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்காங்க போது முழுமையாக நீதிமன்றங்களை அணுகியே நம்மளால உங்களுடைய ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்டு எடுக்க முடியும். ஆனா இதுல லிமிடேஷன் ஆக்ட் படி உரிய குரிய உரிய காலகட்டத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், வழக்கு தொடுத்திருக்கணும். அதாவது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டாருன்னு உங்களுக்கு தெரிய வர்ற பன்னெண்டு வருட காலத்துக்குள்ள நம்ம வந்துட்டு என்ன பண்ணிடணும், வழக்கு தொடுத்தரணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அது பத்தி தான் அனுபவ பாத்தியம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம பேஜ்ல ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ இது மாதிரி வேற ஏதாவது உங்களுக்கு சட்ட ஆலோசனை தேவைப்படுது, இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். Thanks for வாட்சிங்.